எனது சமையலறைக்கு நல்வரவு.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடக்கறி. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? இது இட்லிக்கு தோசைக்கெல்லாம் சும்மா அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வடகறிக்கு கடலப்பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஊற வச்ச கடலப்பருப்பு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, ஒன்றும் பாதியமாக. ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு போடுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலப்பருப்பு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக குட்டி குட்டி பீஸாக போட்டுருவோம்.
ம் போதுங்க.
அதனால் கம்மி.
ம் அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா போதும்ல?
இப்போ
இப்போ நான் அரைக்கணுமா இதை? பூண்டு ஒரு பல் போதுமா இது?
இப்போ நம்ம போட்ட கடலப்பருப்பெல்லாம் இந்த மாரி வெந்தோடனே எடுத்துடுங்க. சும்மா லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் வந்தால் போதும், ரொம்ப வேகணும்னு இல்லை, நம்ம வடகறியில் நல்லா வெந்துடும். இந்த மாரி ஒரு ஒரு பீஸாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக கலர் மாறினோடனே எடுத்துடுங்க. இந்த மாரி நம்மக்கிட்ட இருக்க எல்லா இதையும் போட்டு எடுத்துருங்க.
ஒரு சைடு வடகறிக்கு உருண்டை பொரிஞ்சுன்னு இருக்க கேப்பில் இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோன்னு வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரையும் நல்லா வதக்கிங்க. கரம் மசாலா, வெங்காயத்தை இன்னும் கூட நல்லா கொஞ்சம் செவக்க விட்டுறணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்துங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போட்டோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போடுற வரையும் வெயிட் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்து தக்காளி சேர்த்து தக்காளி கொஞ்சம் நல்லா வதக்கிங்க. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு வடகறிக்கு தேவையான உப்பு உப்பு நீங்கள் கடலைப்பருப்புன்னு போட்டு அரைச்சிருப்பீங்க, அதனால் பார்த்து சேர்த்துங்க.
தக்காளி நல்லா வதங்கிச்சு பார்த்தீங்களா? தக்காளி நல்லா வதங்கினோடனே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாத்தூள் மஞ்சள்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு வடகறிக்கு தேவையான தண்ணி, அவ்வளோதான். இது அப்படியே கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். குழம்பு கொதிக்கிற கேப்பில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற மாதிரி உருளை சரி கடல மாவு போண்டா எல்லாத்தையும் இந்தமாரி தூளாக்கிடுங்க. இந்தமாதிரி உடச்சி விட்ருவோம். நம்ம ஊற்றின தண்ணி இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து தூள் பண்ணி வச்சுருக்க கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இது நல்லா எல்லாம் கடலைப்பருப்பு இந்த கிரேவியெல்லாம் உறிஞ்சி நல்லா செட்டாகி வரும். இதை அப்படியே மூடி விட்டுருங்க. மூடி அப்படியே வச்சுருங்க, கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கடலைப்பருப்பு தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிருச்சு. நம்மளோட வடகறி இப்போ ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். கடைசியாக கொத்தமல்லி மேலே தூவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி ஊற அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறம் எடுத்துங்க. உங்களுக்கு பக்காவான வடகறி செட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்ன இல்லை இப்போ தப்பு பண்ணியிருந்தனாலும் சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.